தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம், ஆஜானு பாகுவான தோற்றப்பொலிவு, பரந்த முகத்தில் நவரசங்களையும் வெளிப்படுத்தும் சிறிய கண்கள், பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் தமிழ் மொழி தாய்மொழியாயினும் மலையாளம், தெலுகு மற்றும் தமிழ் உள்ளிட்ட பன்மொழிகளிலும் தனது தேர்ந்த நாயகன், Villain மற்றும் குணச்சித்திர நடிப்பால் முத்திரை பதித்த சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தை கொண்டவர்தான் கலை நாயகர் Ranjith ஆவார். நடிகராக மட்டுமின்றி கதை ஆசிரியராக, இயக்குநராக மட்டுமல்லாமல் பின்னணி குரல் கலைஞராக என வலம் வந்து தனது பன்முக ஆற்றலை நிரூபித்தவர். வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்னத்திரை சிறப்பு கலைஞராக மெகா தொடர்களின் ரசிக பெருமக்களின் பேரபிமானம் பெற்றவராக பயணித்தவர். தற்போது தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் சீசன் எயிட் என்ற ரியாலிட்டி தொடரிலும் பங்கேற்று சிறப்பித்தவர். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட திரு Ranjith அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை உலக பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் திரை உலகில் கால் பதித்தது எவ்வாறு, தனது நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்த திரைப்படங்கள் எவை, இரண்டு திருமண வாழ்வில் பயணித்த சூழ்நிலை, பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை வினாக்களுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதியன்று தமிழகத்தின் கொங்கு மண்டலமாம் கோயம்புத்தூரில் சற்று வசதியும் அரசியல் பின்புலமும் உள்ள குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகர் செந்தில்குமார் எனும் இயற்பெயருடைய Ranjith ஆவார். வீட்டின் செல்ல மகனாக பிறந்து உறவுகளின் பாச பிணைப்பில் வளர ஆரம்பித்தவருக்கு செந்தில்குமார் என பெயர் சூட்டி உச்சி முகர்ந்து ஆசீர்வதித்தது யாரெனில் மக்கள் திலகம் MGR தான். இதன் பேரில் MGR இன் பொற்கரங்களால் பெயர் சூட்டப்பட்ட பிள்ளை என செந்தில்குமாரை ஊராரும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இவ்வாறு வீட்டார் மட்டுமின்றி ஊராரும் கொண்டாடி மகிழ்ந்த செல்ல பிள்ளையான செந்தில்குமார் அவர்களும் தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரிலேயே இனிதே ஆரம்பித்தார். பள்ளி படிப்பில் நன்கு கவனம் செலுத்தி முதன்மையான மாணவராக மிளிர ஆரம்பித்தவருக்கு MGR பெயர் சூட்டிய பிள்ளை என்ற ஊராரின் பார்வை மாணவர் செந்தில்குமாரின் உள்ளும் கலையார்வத்தை விதைக்கத்தான் ஆரம்பித்தது.
இதன் அடிப்படையில் பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாடகம் மற்றும் நாட்டிய போட்டிகளிலும் தன்னை இணைத்துக் கொண்டு அதனிலும் முன்னணி மாணவராக வளரத்தான் ஆரம்பித்தார். இவ்வாறு கல்வியுடன் கலையையும் இணைத்துக் கொண்டு வாழ்வின் இளமை பருவங்களை கடக்க ஆரம்பித்தவர் திரைத்துறையில் தானும் ஒரு மிக பெரும் நாயகனாக ஜொலிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் சென்னை வந்தவர் திரைப்பட கல்லூரியில் இணைந்து நடிப்பிற்கான பயிற்சியையும் முறைப்படி கற்க ஆரம்பித்தார். இவ்வாறு நடிப்பு பயிற்சியை வெற்றிகரமாக முடித்த மாணவர் செந்தில்குமாரின் தோற்ற பொலிவை கண்ட தமிழ் திரையுலகம் அவரை வரவேற்கத்தான் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் ஆர் கே செல்வமணி தயாரிப்பு மற்றும் கதை அமைப்பில் கே எஸ் ராஜ்குமார் அவர்களின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் ரஹ்மான், ரம்யா கிருஷ்ணன், சிவரஞ்சனி நடிப்பில் வெளியான பொன் விலங்கு என்ற திரைப்படத்தில் ரம்யா கிருஷ்ணன் இணையாக சிவரஞ்சனியின் அண்ணனாக முத்து என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் முதன் முதலில் செந்தில்குமார் என்ற இயற்பெயர் இல்லாமல் Ranjith என்ற பெயரில் அறிமுகமானார். மேற்கண்ட திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெறாவிடினும் கதையின்படி அடிதடி சண்டை, எதிர்க்கும் குணம், சென்டிமெண்ட் பாசம் போன்ற நடிப்பு திறன்களால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த Ranjith அவர்களை தேடி திரைப்பட வாய்ப்புகள் நாடி வரத்தான் ஆரம்பித்தன. இதன் பேரில் அடுத்த ஆண்டே கே டி குஞ்சுமோன் தயாரிப்பில் செந்தமிழன் இயக்கத்தில் வெளியான Sindhi nathi Poo என்ற திரைப்படத்தில் திருக்காவல் எனும் சக்திவேல் கதாபாத்திரத்தை ஏற்று ஊரே மதிக்கும் நபராக, தாய் பாசத்திற்கு ஏங்கும் மகனாக என தனது மன வலிகளை நன்கு வெளிப்படுத்தி நடித்திருப்பார் Ranjith அவர்கள். இத்திரைப்படத்தின் மூலம் சின்ன புள்ள கதாபாத்திரத்தை ஏற்று ராஜகுமாரி அவர்கள் அறிமுகமானார். தனது அற்புத நாட்டியத்தால் ரசிகர்களை நன்கு கவர்ந்த ராஜகுமாரிக்கு Sindhi nathi Poo என்ற திரைப்படமே முதலும் கடைசியுமான திரைப்படமாக அறியப்படுகிறது. சௌந்தரியன் மற்றும் வைரமுத்து பாடலிசை கூட்டணியில் வெளியான அத்துணை பாடல்களும் மெகாஹிட் ரகங்களாகும். குறிப்பாக மத்தாளம் கொட்டுதடி மனசு, ஆத்தாடி என்ன உடம்பு, அடியே அடி சின்ன புள்ள உள்ளிட்ட பாடல்களை இன்றளவும் மறக்க முடியாதுதான். இதையடுத்து வெற்றிமுக நாயகனாக மாறிப்போன Ranjith அவர்கள் மைனர் மாப்பிள்ளை மற்றும் அவதார புருஷன் உள்ளிட்ட திரைப்படங்களில் கதையின் நாயகன், இரண்டாம் நாயகன் என தோன்றி நடித்து வந்த நிலையில் திடீரென யாரும் எதிர்பாராத வண்ணமாக Villain கதாபாத்திர கலைஞராக மாறிப்போனார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் பாரதி கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் மம்முட்டி, தேவயானி நடிப்பில் வெளியான மறுமலர்ச்சி என்ற திரைப்படத்தில் மணிமாறன் என்ற Villain கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் அமர்க்களப்படுத்தியிருப்பார் Ranjith அவர்கள். மறுமலர்ச்சி திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான தமிழ்நாடு மாநில அரசின் விருதை வென்றதோடு மட்டுமின்றி சிறந்த Villain நாயகருக்கான விருதையும் Ranjith அவர்களுக்கு பெற்றே தந்தது.
மேற்கண்ட திரைப்படத்தின் வாயிலாக Villain மற்றும் குணச்சித்திர கலைஞராக மாறிப்போன Ranjith அவர்கள் பார்த்திபனுடன் பாரதி கண்ணம்மா, விஜயுடன் நினைத்தேன் வந்தாய், சரத்குமாருடன் நட்புக்காக, விஜயகாந்துடன் தர்மா, சேரனின் தேசிய கீதம், செந்தமிழனின் சேரன் சோழன் பாண்டியன், பிரபு தேவாவுடன் நினைவிருக்கும் வரை, பிரபுவுடன் கும்மி பாட்டு என நடித்து வந்தவர் மீண்டும் கதையின் நாயகனாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் வெளியான நேசம் புதுசு என்ற திரைப்படத்தில் Priya Raman இணையாக தோன்றி நடித்தார். அப்போது படப்பிடிப்பின் வாயிலாக பிரியாராமனுடன் ரஞ்சித்துக்கு ஏற்பட்ட நட்பு பின்பு காதலாக மலர்ந்து திருமணத்தில் இனிதே முடிந்தது. இதன் பின்னர் சங்கீதாவுடன் இணைந்து கண் திறந்து பாரம்மா என்ற ஆன்மீக திரைப்படத்திலும் கதையின் நாயகனாக நடித்தார் Ranjith அவர்கள். பார்த்திபன் நடிப்பில் வெளியான சபாஷ் என்ற திரைப்படத்தில் தர்மா என்ற Villain கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் ரசிகர்களை நன்கு கவர்ந்த Ranjith அவர்கள் நரசிம்மா, ஆண்டான் அடிமை, பாண்டவர் பூமி உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தோன்றி தனது அற்புத பன்முக நடிப்பாற்றலை நன்கு வெளிப்படுத்தி முத்திரை பதித்து வந்தார். மேலும் ஒரு முத்தாய்ப்பாக இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தன்னுடைய மனைவி Priya Raman தயாரிப்பில் தன்னுடைய கதை வசனம் மற்றும் நடிப்பில் பீஷ்மர் என்ற திரைப்படத்தையும் இயக்கினார். இதனைத் தொடர்ந்து டான்சேரா, பசுபதி கேராப் ராசக்கா பாளையம், காசிமேடு கோவிந்தன், மூணார் உள்ளிட்ட திரைப்படங்களில் கதையின் நாயகனாக தோன்றி நடித்த Ranjith அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய கதை வசனம் மற்றும் நடிப்பில் கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தையும் இயக்கி வெளியிட்டார். இத்திரைப்படம் கதையமைப்பின்படி சில சர்ச்சைகளை கடந்து வெளியானது. தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் வெளியான மோகன்லாலின் நாட்டு ராஜாவு என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகிலும் அறிமுகமானார். மலையாளத்தில் மட்டும் சுமார் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த Ranjith அவர்கள் தமிழில் வெளியான நட்புக்காக என்ற திரைப்படம் சிரஞ்சீவி நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் ஸ்நேகம் கோசம் என்ற பெயரில் தெலுகில் வெளியான போது சின்ன பாபு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று அறிமுகமானார். இவ்வாறு தமிழ், தெலுகு, மலையாளம் என பன்மொழி திரைப்படங்களிலும் நாயகன், Villain மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பால் சிறப்பித்து வந்த Ranjith அவர்கள் வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்ன திரையிலும் கால் பதித்து மெகா தொடர் ரசிகர்களின் பேரபிமானத்தையும் நன்கு பெற்றவராவார். இதன் பேரில் இரண்டாயிரத்து இருபதில் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான Senthoor Poove தொடரில் துரை சிங்கமாகவும், இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் ஒளிபரப்பான Bhagyalakshmi தொடரில் பழனிசாமியாகவும் என கதாபாத்திரங்களை ஏற்று மனம் தொட்டவராவார். இவ்வாறு கலைத்துறையில் தனது பங்களிப்பை சிறப்பாக தந்து வந்த Ranjith அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு தன்னுடன் நேசம் புதுசு திரைப்படத்தில் இணைந்து நடித்த Priya Raman அவர்களை காதல் திருமணம் புரிந்து கொண்டார் என்பது அனைவரும் அறிந்ததே.
Priya Raman அவர்கள் வள்ளி திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் கதையின் நாயகியாக அறிமுகமாகி சுப்பிரமணிய சுவாமி, சூரிய வம்சம், பொன் மனம் உள்ளிட்ட திரைப்படங்கள் மட்டுமின்றி மலையாளம் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களிலும் தோன்றி நடித்த சிறப்புக்குரியவரும் ஆவார். இரண்டாயிரமாவது ஆண்டு வெளியான நீலாம்பரி என்ற தொடர் மூலம் சின்னத்திரையில் கால் பதித்த Priya Raman அவர்கள் செம்பருத்தி, பொறந்த வீடா புகுந்த வீடா, Bhagyalakshmi, ரஜினி உள்ளிட்ட சின்னத்திரை தொடர்களிலும் நடித்துள்ளார். மேற்கண்ட Ranjith மற்றும் பிரியா ராமனின் அன்பின் அடையாளமாக ஆதித்யா மற்றும் ஆகாஷ் எனும் இரு மகன்கள் உள்ளனர். இவ்வாறு சிறந்த இல்லறம், கலை உலகம் என Ranjith அவர்கள் பயணித்து வந்த நிலையில் Ranjith மற்றும் Priya Raman தம்பதிகளிடையே ஏற்பட்ட தொடர் கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருவரும் பரஸ்பரம் பிரிந்தனர். இதன் பின்னர் Ranjith அவர்கள் தனது கலை உலக வாழ்வில் பயணித்து வந்த வேளையில் Nithyanandha வின் பெங்களூரு Pidadi Ashramam த்தில் ஆன்மீக பணியாற்றி வந்த அவருடைய சிஷ்யையும் புன்னகை அரசி K.R.Vijaya அவர்களின் தங்கை கே ஆர் சாவித்ரியின் மகளும் ராமராஜனின் தங்கத்தின் தங்கம் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் கால் பதித்து தெலுகு, மலையாளம் மற்றும் கன்னட மொழி திரைப்படங்களில் நடித்தவருமான Ragasudha என்பவரை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு திருவேற்காடு கோவிலில் உள்ள மண்டபத்தில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் புடைசூழ காதல் திருமணம் புரிந்து கொண்டார். ஆனால் இம்மண வாழ்க்கை ஓராண்டுக்குள் முடிவுக்கு வந்தது. இதன் பின்னர் தனிமையில் சில ஆண்டுகள் Ranjith அவர்கள் பயணித்து வந்த நிலையில் முதல் காதல், பிரிவால் விளைந்த புரிதல் போன்ற காரணிகள் பிரியா ராமனையும் ரஞ்சித்தையும் மீண்டும் இணைத்தது என்றே கூறலாம். இரண்டாயிரத்து ஒன்றில் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான கடல் பூக்கள் என்ற திரைப்படத்திற்காக கதையின் நாயகர்களில் ஒருவரான மனோஜ் பாரதி ராஜாவிற்காக பின்னணி குரல் தந்து சிறப்பித்துள்ளார் Ranjith அவர்கள். கலைத்துறை மட்டுமின்றி அரசியலிலும் கால் பதித்த Ranjith அவர்கள் அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகளிலும் இணைந்து கட்சி பணி ஆற்றியுள்ளார் என அறியப்படுகிறார். தற்போது தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் சீசன் எட்டு என்ற ரியாலிட்டி தொடரில் போட்டியாளராக தன்னை இணைத்துக் கொண்டு ரசிகர்களையும் கவர்ந்தவராவார். இவ்வாறு தனது தேர்ந்த குணச்சித்திர நடிப்பால் வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்னத்திரை ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தவரும் தயாரிப்பாளர், இயக்குனர், பின்னணி குரல் கலைஞர், அரசியல் பிரபலம் என தனது பன்முக திறத்தால் முத்திரை பதித்தவருமான திரு Ranjith அவர்கள் வளம் நிறைந்த நலன்களோடு அமைதியும் மகிழ்ச்சியும் கலந்த வாழ்வில் நீடூழி வாழ்ந்திடவும் பல்வேறு கலை சாதனைகளை படைத்திடவும் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற திரை உலக பன்முக நாயகர்களான சரண்யாவின் முன்னாள் கணவரும் இரட்டை இயக்குநராக பயணித்தவரும் பல ஹிட் திரைப்படங்களை இயக்கி தந்தவரும் வெள்ளித்திரை சின்னத்திரை நடிப்பு கலைஞரும் எண்ணங்கள் ஈடேறாமலேயே மறைந்து போன வேதனை நாயகருமான எஸ் ராஜசேகர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் தமிழ் திரை உலக ஆக்ஷன் ஹீரோவும் குரோதம் திரைப்புகழ் நாயகரும் வணிக சாம்ராஜ்யத்தின் மன்னரும் வெற்றிகளை குவித்து வரும் பன்முக சாதனையாளருமான திரு பிரேம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், பாலைவனச்சோலை ஒருதலை ராகம் திரைப்புகழ் நாயகரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் மறக்க முடியாத எவர் கிரீன் கலைஞரும் காலத்தின் ஓட்டத்தால் மறைந்து போனவருமான கைலாஷ்நாத் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத கலை சாதனையாளர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத கலை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.